வணக்கம் தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் DEVE SAMATHANAM. ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு வேத வசனத்தை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கான வேத வசனம் ebirayer 3:1. அதில் என்ன சொல்லியிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்ம எல்லோருமே கிறிஸ்தவம் அப்படிங்கிறது நம்ம யாரை பின்பற்றி நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம்னா இயேசுவை தான் நம்ம பின்பற்றி நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அந்த இயேசுவை நம்ம உற்று நோக்கணும், கவனிச்சு பார்க்கணும். அவர் என்னென்ன பாடுகள் பண்ணினாரு, என்னென்ன நமக்காக அக்கிரமங்களை எல்லாம் சுமந்தாரு, நம்மளுக்காக என்னென்ன சோகங்களெல்லாம் அவர் அனுபவிச்சாரு. இந்த பாடுகள் முழுவதையும் நம்ம கவனிச்சு பார்த்தாதான், இந்த பாடுகள் முழுமைக்கும் நம்ம கவனிச்சு பார்த்தாதான் நம்ம உண்மையான கிறிஸ்தவ பிள்ளையா இருக்க முடியும். அவருடைய பாடுகள் மாத்திரம் இல்லை, அவரோட அற்புதங்கள், அவரோட நிறைய விஷயங்கள், அவர் சிஷ்யர்களுக்கு உபதேசம் பண்ண உபதேசங்கள், இதெல்லாம் ரொம்ப உன்னிப்பா நம்ம கவனிச்சு பார்த்தாதான் அவர் யாரு, அவருடைய மகிமை என்ன, தேவகுமாரன் அப்படின்னு அப்பதான் நம்ம ஒத்துக்குவோம். தேவனாலே அனுப்பப்பட்ட ஒரு குமாரன், தேவகுமாரன். ஸோ அவரு நமக்காக பாடு அனுபவிச்சாரு. பாடு அனுபவிக்கிறது மட்டும் இல்ல, நிறைய பேர்களுடைய நோய்களை சொஸ்தமாக்கினாரு, நிறைய பேரை உயிரோட எழுப்பினாரு, நிறைய பேரை காது கேட்காதவங்களை காது கேட்க வச்சார், கண்ணு தெரியாதவங்களை கண்ணு தெரிய வச்சாரு, பைத்தியமா இருக்கிறவங்களை பைத்தியம் தெளிய வச்சாரு, ஒரு பரத்தையா இருக்கிற ஒரு பெண்ணை நல்லவளா மாத்துறாரு. ஸோ இப்படியா பல கட்டங்கள் அவர் அற்புதங்கள் செஞ்சுக்கிட்டே போறாரு. அதே போல கானா ஒரு கல்யாணத்துல முத முதல்ல அற்புதம் பண்றாரு. திராட்சை ரசத்தை, தண்ணீரை திராட்சை ரசமா மாத்துறாரு. அதே போல ஒரு பெரிய மீட்டிங் கூப்பிட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தப்போ அங்க ஃபுட்டுக்காக என்ன பண்றாங்கன்னா இம்மிடியட்டா ஒரு 5 மீன் 5 அப்பத்தை வச்சு 5000 மீன் 5000 பேருக்கு சாப்பாடு கொடுத்து ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறாரு. இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல அவருடைய கடைசி காலகட்டத்துல கூட அவர் இயேசு ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படிங்கிற ஒரு சொல்லின் கீழே தான் அவர் வாழ்ந்து முடிச்சிருக்காரு. எப்படின்னா ரொம்ப பொறுமையா. இப்போ கடைசி நேரத்துல இயேசுவை கைது பண்ணதுக்காக யூதர்கள் வராங்க. அப்போ பேதுரு என்ன பண்ணிடுறான், அவசரப்பட்டு வாளை எடுத்து ஒரு சேவகனுடைய காதை வந்து வெட்டிடுறான். அந்த கைது பண்ண வந்த ஒரு சேவகனுடைய காதை வந்து வெட்டிடுறான். உடனே இயேசு என்ன பண்றாரு? வாள் எடுத்தவன் வாளாலே சாவான், நீ அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த காதை எடுத்து அவனுக்கு ஒட்டி விடுறாரு. எவ்வளவு பெரிய அற்புதம் பண்றாரு பாருங்க. தன்னை கைது பண்ண வந்திருக்காங்க, அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும் அப்படின்னு இருக்கலாம். ஆனா அப்படி ஒன்றும் பண்ணல. நான் தான் இயேசு அப்படின்னு சொல்லி வலுக்க போய் அவரே தன்னை வந்து ஒப்பு கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு இயேசுவை வந்து நம்ம பார்க்கணும், அவருடைய வாழ்க்கை முறையை பார்க்கணும். அவருடைய அதுக்கு தான் இதுல வந்து சொல்லியிருக்கு, நம்மெல்லாம் பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களா ஆயிட்டோம். நம்ம வந்து ஆயிட்டோம். நம்ம பரிசுத்த சகோதரர்களா இருக்கணும் அப்படின்னா வந்து நாம் அறிக்கை பண்ணுற அப்போஸ்தலரும், நம்ம யாரு பேர்ல அறிக்கை பண்றோம்? இயேசுவின் நாமத்தின் பேர்ல அறிக்கை பண்றோம். ஒவ்வொரு நம்ம கிறிஸ்தவ பைபிள்லையும் சரி, எல்லா இடத்துலையுமே நம்ம ஒரு பிரேயர் பண்ணும்போதும் சரி, இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த இயேசுவை, அந்த ஆசாரியரமாய் இருக்கிற கிறிஸ்துவ இயேசுவை கவனித்து பாருங்க, அப்பந்தான் உங்களுக்கு செம்மையான வாழ்க்கை உருவாகும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. இந்த ebirayer 3:1 வந்து எல்லாரும் வந்து லேசா சாதாரண வசனமா எடுக்கக்கூடாது, கவனிச்சு பார்க்கணும் இயேசுவை. இயேசுவினுடைய வாழ்க்கை வந்து ஒரு சிறிய வாழ்க்கை இல்லை. ஒரு இன்னைக்கு வாழ்ந்தாரு, ஒரு சின்ன அற்புதம் பண்ணாரு, போயிட்டாரு இல்லை. 2000 வருஷங்களுக்கு முன்னாடி நமக்காக நம்மளை ரட்சிக்க வந்த ஒரு தேவன், தேவகுமாரன் அவரு. ஸோ அவரு வந்து என்னென்ன பாடுகள் பட்டாரு, அந்த பாடுகளை வந்து நம்ம அவருடைய பாடுகள், நிந்தைகள், இதை நம்ம எவ்வளவு தூரம் உணர்றோமோ அவ்வளவு தூரம் நம்ம கிறிஸ்டியானிட்டிக்குள்ள இருப்போம். அவ்வளவு தூரம் நம்ம கிறிஸ்டியானிட்டினா என்ன, உண்மையான கிறிஸ்தவர்களாக இருப்போம். இதுதான் வந்து இன்றைக்கான வெளிப்பாடு. தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் நான் DEVE SAMATHANAM, எங்கும் DEVE SAMATHANAM நிலவட்டும். நான் மீண்டும் உங்களை அடுத்த ஒரு நல்ல ஜீவ வார்த்தையோட சந்திக்கிறேன். DEVE SAMATHANAM.